எந்த செயலிலும் தொடங்கும்போது இருக்கும் அதே கவனமும் முடிக்கும்வரை இருக்க வேண்டும் நண்பர்களே. ஒற்றை நிமிடம் அலட்சியம்கூட பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு செய்த ஒரு பணியை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். கவனமும் அக்கறையும் பொறுமையும் வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நொடியிலும் வர வேண்டும் நண்பர்களே. காடுகளை ஒட்டிய ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த ஊரில் இருப்பவர்கள் அடர்ந்த அந்த காட்டில் வழியாகத்தான் பக்கத்துக்கு நகரத்துக்கு போய் வர வேண்டும். காட்டில் இருக்கும் வேட்டை மிருகங்கள் அப்போதப்போது தாக்கும் ஆபத்தும் இருந்தது. அது மட்டுமல்லாமல் அடிக்கடி அவை ஊருக்குள் நுழைந்து அபாயத்தை ஏற்படுத்தின. கால்நடைகளை மேய்ப்பவர்கள், வயல்களில் வேலை பார்ப்பவர்கள் பலருக்கும் இது பெரிய தலைவலியாக இருந்தது. அனுபவசாலியான ஓர் பெரியவர் ஒருவர் இதற்கு தீர்வு தேட முயன்றார். விலங்குகள் தாக்க வரும்போது உயரமான மரங்களில் ஏறிக்கொண்டு தப்பிக்கலாம் என்று அவர் வழிகாட்டினார். மரம் ஏறுவதில் நிபுணரான அவர் பல்வேறு விதமான மரங்களில் ஏறி பழகுவதற்கு எல்லோருக்கும் பயிற்சி தந்தார். அந்த பயிற்சியில் கடைசி நாளில் தொட்டாலே வழுக்கும் அளவுக்கு மென்மையாக ஒரு மரத்தில் ஏறுவதற்கு பயிற்சி தரப்படும். இந்த மரத்தில் ஏற ச கற்றுக்கொண்டால் உலகில் எல்லா மரங்களிலும் உங்களால் ஏறிவிட முடியும் என்று ஊக்கப்படுத்தி அனைவரையும் ஏற சொல்வார் அவர். எல்லா மரங்களிலும் ஏறி பழகிய அனைவரும் இந்த மரத்திலும் எளிதில் ஏறிவிடுவார்கள். பத்து ஆள்கள் உயரத்தில் இருக்கும் மரத்தில் உச்சிக்கு ஒரே நிமிடத்தில் ஏறி போய்விடுவார்கள். அதே வேகத்தில் கீழே இறங்கவும் செய்வார்கள். அவர்கள் ஏறும்போது அந்த பெரியவர் எதுவும் சொல்ல மாட்டார். இறங்கும்போது எல்லோரையும் எச்சரிப்பார். அவசரம் வேண்டாம், மெதுவாக இறங்குங்கள், மரத்தை இறக்கமாய் பற்றி கொண்டு ஒவ்வொரு அடியாக இறங்குங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். இதை கவனித்த ஒரு இளைஞன் அவரிடம் போய் சந்தேகம் கேட்டார். இந்த மரத்தில் ஏறுவதுதான் கஷ்டம். அப்படி கஷ்டப்பட்டு ஏறும்போது நீங்கள் எந்த அறிவுரையும் சொல்வதில்லை, இறங்கும்போது எல்லோரையும் எச்சரிக்கிறீர்களே, ஏன் என்றான். அவர் சிரித்து கொண்டு விளக்கம் சொன்னார். ஏறுவது கடினம் என்று எல்லோருக்கும் தெரியும். அதனால் கவனமாக ஏறுவார்கள். பார்த்து ஏறுங்கள் என்று யாருக்கும் சொல்ல தேவையில்லை. ஆனால் ஏறி முடித்த பிறகு ஒருவித அலட்சியம் வந்துவிடும். வழுக்கும் இந்த மரத்தில் ஏறி சாதித்து விட்டோம், இறங்குவதா கஷ்டம் என்று தப்பு கணக்கு போடுவார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு அறிவுரை தேவைப்படுகிறது. ஏறுவது போலவே இறங்குவதும் கஷ்டம் என்பதை உணர்த்த வேண்டியது என்றார் அவர். பல விஷயங்களில் நாமும் இப்படிதான் நண்பர்களே. தொண்ணூறு நிமிட கால்பந்து ஆட்டத்தில் எண்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு ஓரணி கவனமாக இருக்கும். அப்பாடா, நாம் ஒரு கோல் போட்டு ஜெயித்து விட்டோம் என்று திருப்தி அடையும். கடைசி நிமிடத்தில் எதிரணி சட்டென்று ஒரு கோல் போட்டு டிரா செய்யும், அல்லது இரண்டு கோல்கள் போட்டு முடிவையே மாற்றிவிடும். இப்படி கடைசி தருணத்தில் மாறிய முடிவுகள் நிறைய உண்டு. எந்த செயலிலும் தொடங்கும்போது இருக்கும் அதே கவனம் முடிக்கும்வரை இருக்க வேண்டும் நண்பர்களே. ஒற்றை நிமிடத்தை அலட்சியம்கூட பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு செய்த ஒரு பணியை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். கவனமும் அக்கறையும் பொறுமையும் வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நொடியும் வர வேண்டும் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.